வார்த்தையை துவங்குகிறேன். ரமலானுடைய நேரங்களின் மகிமைகள் இந்த உம்மத்து முழுமையாக விளங்கிக் கொண்டது என்று கேட்டால் இல்லை. ரமலான் நம்மை எத்தனையோ ரமலான் நம்மை கடந்து சென்றிருக்கிறது. ஆனால் எந்த ரமலான் வருடத்தினுடைய ரமலானுடைய நேரங்களை இன்னமும் முழுமையாக நாம் விளங்காத மக்களாக இருக்கிறோம். ரமலான் ஒரு முஸ்லிம் முழுமையாக அடைந்து கொண்டான் என்றால் அந்த ரமலானுடைய நேரங்களின் மகிமைகளை கண்டிப்பாக அடைந்து கொள்வார். முழுமையாக எப்பொழுது அறிந்து கொள்ள முடியும்? ரமலானுடைய நேரங்களுடைய மகிமைகளை தெரிந்தால்தான் ரமலான் முழுமையாக பெற முடியும். ரமலானுடைய வருடங்கள், ரமலானுடைய வருகைகள் நம்மை ஒவ்வொரு வருடமும் நம்மை வந்து தொடுகிறது, நம்மை கடந்து செல்கிறது. ஆனால் நம்மை கடந்து சென்றதற்கு பின்னால் அந்த ரமலான் நம்மை அடைந்ததா என்ற கேள்வி எழுப்பினால் நம்மில் நிறைய பேர் ஒரு யோசனை ஒன்று செய்வார்கள், அடைந்ததா இல்லையா என்று. அந்த அடிப்படையில் ரமலானை நாம் அடைந்தவர்களாக இருந்தால் மகிமைகளை பெற்றிருப்போம். ரமலானின் மகிமைகளை முதலில் நாம் தெரியாத சமூகமாகவே இருக்கிறோம். ரமலான் வருவது என்பதை தெரிந்திருக்கிறோம், ஷஅபானுக்கு அடுத்து ரமலான் என்பதை தெரிந்திருக்கிறோம். ஆனால் ஒரு மாத காலத்தினுடைய பகல் இரவு நேரங்களுடைய மகிமைகளை இந்த உம்மத்து தெரிய தவறிவிட்டது. அப்படி இந்த உம்மத்து தெரிந்திருந்தால் பகல் கால நோன்புகளையும் இரவு கால வணக்கங்களையும் இந்த உம்மத்து வீணடிக்காது. நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ரமலான்ல எத்தனை முஸ்லீம்கள் பகல்ல பப்ளிக்கா டீ குடிக்கிறாங்க, பப்ளிக்கா டிஃபன் பண்றாங்க, பப்ளிக்கா சிகரெட் அடிக்கிறாங்க. இரவு நேரங்கள்ல வணக்கங்கள்ல ஈடுபட வேண்டிய முஸ்லிம் சமூகம் இன்னமும் சீரியல்கள் அதிகமா ஈடுபட்டு தொலைபேசியில நேர காலத்தை குறைச்சிக்கிட்டு பகலையும் இரவையும் இந்த உம்மத்து ரமலானும் வீணாக கழித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். ரமலான் மாதத்தினுடைய நேரங்களின் மகிமை என்ற தலைப்பில் முதல் செய்தியாக நாம் பார்க்கப்பட வேண்டியது தஹஜ்ஜத் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். தஹஜ்ஜத்துடைய தொழுகை இருக்கிறது, தஹஜ்ஜத்துடைய நேரம் இருக்கிறது. அதுதான் ரமலான் மாதத்தினுடைய நேரங்களில் முதல் மகிமை பெற்ற நேரம். ஒரு நோன்பாளிக்கு சிறந்த நேரத்தின் மகிமை எப்பொழுது ஆரம்பமாகிறது? தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் தான். وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். நபியே, உம்முடைய உபரியான வணக்கங்களை நீங்கள் மேலும் அதிகரித்துக் கொள்வீராக. நீங்க நன்றாக கவனிக்கலாம், நபி முகமது அல்லாஹ்வுக்கு பிரியத்திற்குரிய நபி. அப்படிப்பட்ட நபியை பார்த்து அல்லாஹ் வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக் சொல்வதற்கான காரணம் என்ன? நபி தஹஜ்ஜத் தொழுகாவிட்டால் அல்லாஹ்வுக்கு பிரியம் இல்லாமல் ஆகிவிடுவார்களா? நபி தஹஜ்ஜத்தை உபரியான வணக்கங்களை செய்யாவிட்டால் அவர்கள் சொர்க்கம் போக மாட்டார்களா? நபி தொழுதுதான் ஆகும் என்ற கட்டாயம் ஏதாவது இருக்கிறதா என்ற கேள்வி எல்லாம் முன்வைத்து பார்க்கிற பொழுது இது நபிக்கு மாத்திரம் அல்ல, நபியின் மூலம் நபியுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறார். நபியை பார்த்து அல்லாஹ் சொன்னதின் நோக்கம், நீங்கள் செய்யுங்கள், உங்கள் பின்னால் உங்கள் உம்மத்து உங்கள் பின்தொடருவார்கள். நீங்கள் உபரியான வணக்கங்கள் செய்தாலும் பரவாயில்லை, செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உங்களுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக உபரியான வணக்கங்கள் செய்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வழியாக சொல்லுகிறார். தஹஜ்ஜத் நோன்பாளிகளுக்கு மிக பேணுதலான ஒரு நேரம்.
மற்ற நாட்களில் 3 மணிக்கு எழுந்திருக்கக்கூடிய பாக்கியம் எந்த குடும்பத்தாருக்கும் கிடைக்காது. ரமலான்ல கண்டிப்பா அது எல்லோருக்கும் வாஜிபாயிடும். 3 மணிக்கு எல்லா குடும்பங்களிலும் எல்லோரும் எழுந்திருத்து விடுவார்கள். எழுந்திருந்த அந்த கணமே செய்ய வேண்டிய முதல் வேலை தஹஜ்ஜத்துடைய நஃபிலை குறைந்தபட்சம் 2 ரக்காத்தாக குடும்பத்தில் எல்லோரும் ஒரு சஃபாக என்று தொழுக வேண்டும். எழுந்திருச்ச உடனே அடுப்பாங்கரைக்கு போய் சட்டியை ஏற்றி அன்னைக்கு ஸ்பெஷல் இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணி இன்னும் கொஞ்சம் செல்போன்ல அதிகாலையில மூழ்கி டிவி ஆன் பண்ணி எந்த பொருசா ஆரிஃபா பயான் செய்யறாரு அன்னைக்கு அந்த நேரத்தை அந்த பொழுது அந்த நேரத்தை வீணடிச்சு சகர ஸ்டார்ட் பண்ற அந்த நோன்பு இருக்கே, அது பரக்கத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பரக்கத்து அற்ற நோன்பு அது. ஒரு காரியத்தை நீங்கள் துவங்குகிற போது தஹஜ்ஜத்திலிருந்து துவங்குங்கள் என்றார் கண்மணி நாயகம். இப்ப 3 மணிக்கு எழுந்திருக்கக்கூடிய நசீபை 11 மாதங்கள் அல்லாஹ் தந்திருந்தோம், அதை நாம் விட்டுவிட்டோம். ரமலானுடைய நோன்பின் அடிப்படையிலே அந்த பாக்கியத்தை பெற இருக்கிறோம். பெற்ற நம்மில் எத்தனை பேர் தஹஜ்ஜத்தை அட்லீஸ்ட் ஒரு மாத காலம் நான் ஒரு மாதம் தஹஜ்ஜத்தை தொழுதேன் என்று ஒரு நோன்பாளி சொல்ல முடியுமா? இந்த ரமலான் முடிப்பதற்கு பின்னால் ஒரு தஹஜ்ஜத் கூட விடக்கூடாது. தஹஜ்ஜத் அவ்வளவு முக்கியமானது இந்த மார்க்கத்திலே. யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு போய் கிணத்துல வீசிய அவருடைய சகோதரர்.